சிஸ்டர், நம்மக்கிட்ட சொந்த தயாரிப்பு சேலையெல்லாம் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து இருக்கு. நீங்கள் அதெல்லாம் எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸோ நம்மளோட ஸ்ரீ பாக்கியலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சாரீஸுமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன். ஸோ அதனால தான் ஸ்டார்டிங் வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ்லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு டென் தௌசண்ட்க்கும் மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். அதுவும் இப்போ இந்த ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காகவே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
சிஸ்டர், ஃபஸ்ட்டு என்ன கலெக்ஷன் காட்ட போகிறீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு காமிக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட மோஸ்ட் ஃபேவரட் கலெக்ஷன் அப்படின்னா இந்த சாஃப்ட் லினன் காட்டன் சாரி தான். ஸோ ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய சாரி. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பெரிய ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருப்போம். இதுக்கு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்ஃபில் ப்ளவுஸ் வந்திருக்கும். ப்ளவுஸ்லையுமே குட்டி குட்டி புட்டாஸ் போட்டிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நியூ டிசைன்ஸ் மட்டும் இல்லை, இதில் நிறைய பேட்டர்ன்ஸும் அவைலபிளாக இருக்குது. கீழே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் ஷேடில் இருக்கும். இதோட காஸ்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம்.
சிஸ்டர், அடுத்து என்ன காட்ட போகிறீங்க?
ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மெர்சி பட்டு. ஸோ இதோட சாரியோட லுக்கே எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம எலகன் லுக்கில் உங்களுக்கு ஃபுல்லாக டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். இதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும். மார்க்கெட்டில் இதோட ப்ரைஸ் எல்லாம் அதிகம். பட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மூணு சாரீஸ் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்கேயுமே நீங்கள் இளம்பிள்ளையில வாங்கவே முடியாது. மூணு சாரீஸ் இதில் நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்குது, எங்களுக்கு ஒரே மாதிரி கலர்ஸில் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீ எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் வரப்போது நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சாரீஸ் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மூணு சாரி வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம ஸ்ரீ பாக்கியலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ நியூவாக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வந்திருக்கக்கூடிய சாரீ. இது வந்தீங்கன்னா ரைட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கும் அண்ட் ட்ராவல் ஃப்ரெண்ட்லி சாரீ. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியாக வந்து டெசல்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருப்போம். இதுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப எலகன் லுக்கில் இருக்கும். இதில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஃபேவரட், எல்லாத்தோட மோஸ்ட் ஃபேவரட், இன்ஸ்டாகிராமில் எப்போவுமே மவுசு குறையாத ஒரு சாரீ அப்படின்னா இந்த காதி காட்டன், சன்ஃப்ளவரில் இருக்கக்கூடிய காதி காட்டன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இருபத்தஞ்சு கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்தீங்க அப்படின்னா எலகன் லுக்கில் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய சாரீஸு. இதில் இருபத்தி நாலு கலர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொரு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு டசில்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நான் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சாய்ஸில் அதுவும் லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ். இதில் மல்டிபிள் டிசைன்ஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
சிஸ்டர், இது என்ன சாரி கோல்டு மாதிரி இருக்குது?
ஸோ தக தகன் மின்ற இந்த தங்க வேட்டை சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட ஷாப்பில் நியூவாக நிறைய ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஹெவியான பார்டரோட உங்களுக்கு வரும். இதில் மல்டிபிள் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லி ப்ளவுஸ் வந்துடும்.
அடுத்து என்ன காட்ட போகிறீங்க?
ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எலகன்ட் லுக்கில் இருக்கக்கூடிய லைன்ஸ் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி saree தான். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவியான ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஸோ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கில் டசில் ஒர்க் வந்து கொடுத்துருப்போம். இந்த சாரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு செப்பரேட்டான லைன் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் பீசஸ் வந்துடும். இதில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட காஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிற ஒரு ஸ்டாஃபாக இருக்கீங்களா, இல்லை ஒரு டீச்சராக இருக்கீங்க, இல்லை எந்த ஒர்க்கில் வந்து நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த saree ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ஏன் அப்படின்னா போச்சம்பள்ளி டிசைன்ஸ்லாம் ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய லெனின் காட்டன் saree. இதில் கிட்டத்தட்ட நம்ம நிறைய கலர்ஸ் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முந்தி, இதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துட்டு ப்ளவுஸ் வந்துடும். அண்ட் சைட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான டசில் ஒர்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயுமே மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஸோ இது வந்து நம்ம சாம்பிளுக்காக தான் வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் இந்த சாரீஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் நம்ம அனுப்புவோம். ஸோ இதோட காஸ்ட் என்ன அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் காட்டுறீங்க?
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா Kerala lines cotton sarees. Saree ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரி ஒர்க் வந்திருக்கும். கீழே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியாக உங்களுக்கு வந்து டிசைன்ஸில் முந்தி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நீங்கள் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்து வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபில் ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டர்ஸ் ஒன்று ஒன்றுமே வந்து வேரியஸ் கலெக்ஷன்ஸில் கொடுத்துட்டு வந்திருப்போம். வயலட் இருக்குது, லைட் பிஸ்தா கலர் இருக்குது, கோல்டன் கலர்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எழுநூறு ரூபாய்க்கு கம்மி யாருமே கொடுக்கறது இல்லை. ஸோ நம்மளோட ஸ்ரீ பாக்கியலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு இந்த சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய மல்மல் ஜக்கார்டு சாரீ. ஸோ ஒரு சாரீ பாருங்களேன், ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கும். அதுவும் இல்லாமல் எல்லா டைமுமே வந்துட்டு எந்த ஃபங்க்ஷன்னாலுமே கட்டிட்டு போகிற மாதிரியான ஒரு டிசைன்ஸில் தான் கொடுத்துருக்கோம். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டன் பார்டர்ஸ் வந்திருக்கும். இந்த சாரீஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் கிட்டத்தட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கூடு சாஃப்ட் சில்க் சாரீ. ஸோ ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதில் குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதோட காஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோழிக்கூடு சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட பதினஞ்சு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அப்படியே இந்த மல்மல்ல பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு சாரீஸோட காஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக்கல் டிஷ்யூ மெட்டீரியல் இருக்கக்கூடிய பட்டு சாரீஸ் தான். ஸோ ரொம்பவே லைட் வெயிட்ல இருக்கக்கூடியது. சாரீ ஃபுல்லாகவே ஹெவியான ஒர்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸுமே உங்களுக்கு த்ரீ டி பேட்டர்ன்ஸில் வந்திருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எலகன்ட் லுக்கில் இருக்கக்கூடிய டோலா சில்கில் இருக்கக்கூடிய, அதுவும் கலம்காரி பேட்டர்னில் ஹெவியாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், கலம்காரி பேட்டர்ன் அப்படின்னாவே தத்ரூபமாக இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட்டாக வந்துட்டு ஒயிட்டுக்கு அப்படியே பிளாக் கொடுத்துருக்கோம். பிளாக்லேயுமே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா முந்தி. ஸோ முந்திலையுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக மல்டி கலர்ஸ் பேஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்கோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளவுஸ் பீசஸ் வந்துடும். இதுலேயுமே குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு வந்திருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் இந்த டோலா சில்க்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் வந்துட்டு நிறைய கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் ஷேடில் வந்துட்டு வந்துடும். அதுலேயுமே இன்னொரு பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டோலா சில்க் தான். இதுலேயுமே வந்துட்டு மல்டிபிள் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த இந்த மூணு சாரீஸ்லுமே பார்த்தீங்க அப்படின்னா இதோட காஸ்ட் வெளியில் எழுநூறு ரூபாய்க்கு கம்மி யாருமே கொடுக்கறதில்ல. பட் நாம பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காகவே ஸ்பெஷலாக வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸுரி எம்போஸில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ தான். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவியான புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே பார்டர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, அதில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எம்போஸ்டல் சாரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எலிகன்ட் லுக்கில் லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஆலப்புழா காட்டன் சாரீ. ஸோ இது எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டெய்லி யூஸ்க்குமே வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்டாஃபாக இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டி கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பதினஞ்சு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கலர்ஸுமே வச்சிருக்கோம். ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்துட்டு வேரியேஷன் ஆகும். ஸோ இந்த கலர் பார்க்கும்போது உங்களுக்கு புட்டாஸ் ஒர்க்கில் வந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி புட்டாஸில் கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி மாங்காய் டிசைன்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா லக்ஸுரி சாஃப்ட் சில்க் சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டு கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு சாரீஸோட ப்ரைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஸ்பெஷலான கிறிஸ்மஸ்க்காகவே நம்ம கொடுக்குறோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நியூ லான்ச் நம்ம பண்ணுறோம் ராயதாரா பட்டு சாரீஸ். இது வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூ இயர்க்கு அண்ட் கிறிஸ்மஸ்க்காகவே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவியான புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு பட்டு சாரீ. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்தி. ஸோ முந்தி வந்து கிராண்ட் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இதுக்கு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் போட்ட மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் பீசஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட மல்டி கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அண்ட் மல்டி டிசைன்ஸ்லையுமே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய புட்டாஸ் இருக்கும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வேற ஒரு ஷேப்பில் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விதமான பார்டர்ஸ்லாம் நம்ம கொடுத்துருப்போம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா லைன் ஸ்டெப்பில் இருக்கும். இதோட காஸ்ட் என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ நியூ லான்ச் நியூ ஆஃபர்னால நம்மளோட ஸ்ரீ பாக்கியலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் இந்த சாரீ நீங்கள் வெறும் அறுநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஸோ ELLAMPILLAIயிலே நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து லான்ச் பண்ணுறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா கலம்காரி சாரீஸ். ஸோ சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலம்காரி டிசைன்ஸ் வந்திருக்கும். கீழே நீங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்களேன். ஸோ இது பார்த்த உடனே பிரிண்ட் ஒர்க்கா அப்படின்னு உங்களுக்கு தோணும். பட் இது பிரிண்ட் கிடையாது, வேவிங்லேயே வரக்கூடிய மெத்தடு. ஸோ இது வந்து கலர் ஃபேட் ஆகாது. இந்த கலர் டிசைன்ஸ் எங்கேயுமே உங்களுக்கு வந்துட்டு லைட் ஷேடும் ஆகாது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெவியான பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். பார்டர்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டி கலர் டிசைன்ஸ் பேஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்கோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலகன் லுக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முந்தி வந்துடும். ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முந்தி. முந்திலையுமே வந்துட்டு உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் கொடுத்துருக்கோம். இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யூனிக்காக இருக்கும். என்ன அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டில் வந்துட்டு ப்ளவுஸ் கொடுத்துருப்போம். ப்ளவுஸ்லையுமே குட்டி குட்டி வேவிங்கில் வந்துட்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் விட நம்ம ரொம்ப கம்மி ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஸோ வெறும் அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸும் உள்ளே வந்து ஒரே மாதிரி வருது இல்லாமல் டிசைன்ஸோட கலர்ஸும் வந்து வேரியேஷனாக வரும். கீழே பார்டரோட கலர்ஸுமே உங்களுக்கு வேரியேஷனாக வரும். ஸோ இதில் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஏழு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா three D strawberry linen cotton saree தான். இதில் என்ன மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டி பிரிண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஹைலைட்டாக இருக்கும். கீழே பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்தி. ஸோ முந்திக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே வந்து செல்ஃபில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவியாக இந்த மாதிரியான ஒர்க்கில் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வியர் இல்லை எந்த ஃபங்க்ஷன்னாலுமே இது யூஸ் பண்ணலாம். ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கும். இதில் மல்டிபிள் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட most favourite colour Black. So அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து மகேஸ்வரி காட்டன் சாரி. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய காட்டனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சைடில் வந்துட்டு லைட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பார்டர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பீசஸுமே வந்துடும். ஸோ மகேஸ்வரி காட்டன் சாரீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூறுபா. அண்ட் டிஜிட்டல் பிரிண்ட் எதுவுமே பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மகேஸ்வரி காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன்னொன்றுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேஸில் தான் வந்து வந்திருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைட் ஷேட்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு லைட் ஷேட்லேயே வரும். இது ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நியூ கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்கோட் சில்க் சாரி. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு லைட் வெயிட்டில் வரும். இங்கே கீழே டிசைன்ஸ் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்களேன். பீகாக்ல உங்களுக்கு ஃபுல்லாக வந்து த்ரீ டி பேட்டர்ன்ஸில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அண்ட் ட்ரெடிஷ்னலான சைடில் வந்துட்டு பார்டர் கொடுத்துருப்போம். ஸோ பார்டர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மாங்காய் டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா முந்தி. ஸோ முந்திலையுமே வந்துட்டு ஹைலைட்டாக கொடுத்துருக்கோம். ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய சாரி. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி வந்துடும். ஸோ ப்ளவுஸ்லையுமே உள்ள பாருங்களேன் உங்களுக்கு கொடி பேட்டர்ன்ஸில் கொடுத்துருப்போம். இதில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய கரினா செக்குடு சாரீஸ் தான். ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன்ஸில் வந்துடும். இது வந்து முந்தி. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதோட லுக்கே வந்து உங்களுக்கு எலகண்டில் தெரியும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ்லையுமே வந்துட்டு உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன்ஸில் வந்துடும். இதுலேயுமே மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயுமே வந்து மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ஸில் ஒவ்வொரு கலர்ஸில் மல்டிபிளாக வரும். அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் இதில் பார்க்குற கரீனா சாரீஸ்லுமே செக்குடு பேட்டர்ன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரே மாதிரி வரும். ஆனால் பார்டர் மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வரும். இதோட காஸ்ட் வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா Kalyani cotton saree. So saree ஃபுல்லாகவே குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு வந்திருக்கோம். கல்யாணி காட்டன் அப்படின்னாவே இந்த ட்ரெடிஷ்னலான பார்டர்ஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முந்தி. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பீசஸ்மே வந்துடும். அண்ட் சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பல்லுல வந்துட்டு டசல்ஸ் ஒர்க்குமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாணி காட்டன் saree, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதில் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேஸில் வரும். ஒவ்வொன்றுலையுமே டிசைன்ஸுமே வேரியேஷனாக வரும். உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் இருக்கும், மைல் டிசைன்ஸ் இருக்கும், நார்மல் டிசைன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இதுலேயே இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செக்குடு போட்ட கல்யாணி காட்டன் சாரீஸ்மே இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மினிமம் ஃபோர் கலர்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எழுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷாப்போட நியூ லான்ச்சிங் சாரீ மகாராணி பட்டு. ஸோ மகாராணி பேருக்கு ஏற்ற மாதிரி சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவியான காப்பர் அண்ட் கோல்டன் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருப்போம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்து வந்துடும். ஸோ பல்லுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய மகாராணி பட்டு. இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லோவஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். வெறும் எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, மல்டிபிள் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா திருமகள் பட்டு. இதுவுமே நம்மளோட ஷாப்பில் இப்போ நியூ லான்ச்சிங் தான். சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில்வர் அண்ட் காப்பர் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒர்க்கில் ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான பார்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது முந்தி. ஸோ முந்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் பேஸில் உங்களுக்கு மாங்காய் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி பிளைனில் வந்துடும். கைக்கு மட்டும் உங்களுக்கு வந்துட்டு பார்டர் ஒர்க் வந்து வந்துடும். இதுலேயே இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டிஷ்யூ மெட்டீரியலே வந்துட்டு திருமகள் பட்டுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட காஸ்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொரு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆனால் ஒர்க் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில்வர் அண்ட் காப்பர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இதில் நீங்கள் பார்க்கும்போது ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியல் வந்திருக்கும். அண்ட் கீழே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரெட்டில் வேவிங் பண்ண டிசைன்ஸில் கொடுத்துருப்போம். இது எல்லாமே திருமகள் பட்டு தான். ஸோ இதோட காஸ்ட் வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் காப்பர் குவீனு. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் அண்ட் காப்பர் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹெவியான ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஹை லெவலில் இருக்கக்கூடிய பார்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா முந்தி. முந்தியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன்ஸ் அண்ட் மாங்காய் மிக்ஸ் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸுமே குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு வந்திருக்கும். இதில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் மல்டிபிள் கலர்ஸில் இருக்குது, மல்டிபிள் டிசைன்ஸ்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மாங்கல்ய பட்டு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ரெடிஷ்னல். இது வந்து நீங்கள் முகூர்த்தத்துக்கும் கட்டலாம், ரிசப்ஷனுக்கும் கட்டலாம். ஸோ அந்த மாதிரி பேருக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஹெவியான ஒர்க் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புட்டா ஒர்க் இருக்கும். உள்ள மைனூட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருப்போம். அண்ட் எலிகண்டான பார்டர் வந்துடும். இது வந்து பல்லு. ஸோ அப்படியே சாரீக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துட்டு ப்ளவுஸுமே வந்துட்டு செப்பரேட்டாக வந்துடும். ஸோ ப்ளவுஸில் உங்களுக்கு கைக்கு இந்த மாதிரி பார்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய பட்டு. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு முகூர்த்த பட்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பட்டு வந்து உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். இதோட காஸ்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே கீழே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மாங்கல்ய பட்டு தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் ஒவ்வொரு டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸில் இருக்கும். கிளாத் வைஸுமே உங்களுக்கு லைட்டாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் ரொம்ப எலிகண்ட் லுக்கில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் வெறும் ஆயிரத்தி எட்நூறுபா தான். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ரிசப்ஷனுக்கோ இல்லை ஒரு முகூர்த்தத்துக்கோ சாரீ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். இல்லை ஏதோ ஒரு ப பர்த்டேக்கோ இல்லை வேறு ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு இப்போ கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் இந்த சாரீஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சுபமங்கல பட்டு தான். ஸோ இது வந்து முகூர்த்தத்துக்கு கட்டக்கூடிய ஒரு ஸ்பெஷலான பட்டு புடவை. இதில் என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னா உள்ள உங்களுக்கு த்ரெட்டில் வந்து வேவிங் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஃப்ளவர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க்கில் வந்திருக்கும். அண்ட் ஹெவியான பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்டரோட ஹைலைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதோட முந்தி பாருங்கள், உங்களுக்கு வந்து த்ரீ டி பேட்டன் டைப்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய சாரீ. முகூர்த்த சாரீ அப்படின்னாவே ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு பலர் நினைப்பாங்க. பட் அப்படி இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீக்கு உங்களுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பிட்டும் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இல்லைன்னா கூட ஆரி ஒர்க் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ப்ளவுசஸ் வந்து எடுக்கலாம். இதில் மல்டிபிள் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் கீழே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சுபமங்கலப்பட்டு தான். ஸோ இந்த மாதிரி ஹெவியான பீகாக் டிசைன்ஸ் இருக்கிறது, இல்லை எனக்கு ஃப்ளவர்ஸ் டிசைனில் வேணும், இப்போ இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஃபைவ் தௌசண்ட்க்கு கம்மி யாருமே கொடுக்கறதில்ல. நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் நம்ம வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த ஸ்பெஷலான கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காக. நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் உமன்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, மென்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் நம்ம வச்சிருக்கோம். அது நீங்கள் பல்க் ஆர்டர் கேட்டாலுமே கிடைக்குங்க. ஆமாம், இந்த மாதிரியான மேட்சிங் செட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் சைஸஸ் வரைக்குமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய காப்பர் ஜரி ஒர்க்கில் வச்ச மாதிரியான டிஷ்யூ மெட்டீரியல் இருக்கக்கூடிய வேஸ்டி ஷர்ட் காம்போவும் அவைலபிளாக இருக்குது. இந்த சைட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மணமகனுக்கு தேவையான காம்போ செட்ஸுமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒயிட்டில் வரும், இது வந்து சாண்டில் வரும். இதில் உங்களுக்கு ஷர்ட்டு, வேஷ்டி, அங்கவஸ்திரம், ஒரு பெல்ட்டோட கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயே அதே மாதிரி வந்திருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய ஸ்ரீ பாக்கியலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் உமன்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவாக அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம காமிச்சிருக்கோம். எல்லாமே நியூ லான்ச்சிங்னு தான் நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வீடியோவில் காமிக்கவே இல்லை. ஏன்னா வீடியோக்காக நம்ம சின்ன சின்ன கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருந்தோம். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேட்லாக் அப்படின்னு அனுப்புனீங்கன்னாவே நியூ கலெக்ஷனுக்கான கேட்லாக்கும் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட ஷாப் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும். இதே ஆன்லைன் சப்போர்ட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் சப்போர்ட்டிங்கும் இருக்குது. நம்மளோட ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ELLAMPILLAI பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் சின்னப்பப்பட்டி போகிற வழியில் அருணாச்சலா சூப்பர் மார்க்கெட்டுக்கும் ஆப்போசிட்டில் தான் நம்மளோட Sri bhagya lakshmi textiles locate ஆகிருக்கு. ஸோ நம்மளோட ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஃபைவ் லாங்குவேஜில் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கால் பண்ணாலும் உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு வேரியஸ் ஆஃப் லாங்குவேஜில் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. நீங்கள் ஈஸியாக உங்களோட ஆர்டர்ஸையும் ப்ளேஸ் பண்ணலாம். ஈவன் நீங்கள் சிங்கிள் சாரீஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு யூனிஃபார்ம் செட்ஸாக வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரே நாள்லேயே ஒரு தௌசண்ட் பீசஸ் வேணும் அப்படின்னாலும் டேரெக்டாக நீங்கள் நம்மளோட பாக்கியலட்சுமியில் எடுத்துக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு ரீசெலராக இருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் காஸ்ட்லேயும் வந்துட்டு நீங்கள் ப்ராடக்ட் எடுத்துக்க முடியும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இன்னும் கம்மிங் டேஸ்லலாம் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.